17 வயது சிறுவன் ஓட்டி சென்ற சரக்கு வேன் மோதி பெண் உயிரிழப்பு. அதிர்ச்சி ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள். வாகன உரிமையாளர் கைது. கோவையில் 17 வயது சிறுவன் ஓட்டி சென்ற சரக்கு வேன் மோதி பெண் உயிரிழந்தார். இதனால் அந்த வாகன உரிமையாளர்களை போலீசார் கைது செய்தனர். கோவை சின்னியம்பாளையத்தை சேர்ந்தவர் மாகாளி. இவர் அரசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவி செல்வி. இவர் இங்குள்ள தனியார் மருத்துவமனையில் தூய்மை பணியாளராக வேலை செய்து வந்தார். இவர் இரவில் வேலை முடித்து தனது கணவர் மாகாளி மற்றும் ரங்கம்மாள் ஆகியோருடன் பணம் எடுப்பதற்காக ஏடிஎம் மையத்துக்கு சென்றார். பின்னர் அவர்கள் 3 பேரும் கோவை அவிநாசி சாலை சின்னியம்பாளையம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வேகமாக வந்த சரக்கு வேன் திடீரென ரோட்டின் ஓரத்தில் சென்று கொண்டிருந்த மாகாளி உட்பட 3 பேர் மீது மோதியது. இதில் அவர்கள் 3 பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த அவர்களை அந்த வழியாக சென்றவர்கள் மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். அதில் சிகிச்சை பலனின்றி செல்வி பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த ரங்கம்மாள், மாகாளி ஆகியோருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து கோவை மாநகர கிழக்கு போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதில் சரக்கு வேனை ஓட்டி வந்த 17 வயது சிறுவன் என்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து சிறுவனிடம் சரக்கு வேன் ஓட்ட கொடுத்த அந்த வாகனத்தின் உரிமையாளரான பைலட் ராஜா என்பவரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் அந்த 17 வயது சிறுவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருந்து 15 நாட்கள் போக்குவரத்து சரி செய்ய பணி ஒதுக்கியுள்ளனர்.